Hello friends, welcome to ArungG Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான malli chutney எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு malli chutney நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் அடிக்கடி வீட்டில் எல்லோரும் திரும்ப செய்யுங்க திரும்ப செய்யுங்கன்னு கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த malli chutney எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது malli chutney ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி பழம் மீடியம் சைஸில் எடுத்து அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், ஒரு கை அளவுக்கு நல்லா மல்லி இலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் தேங்காய் முக்கியமாக தேவை. தேங்காயும் சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் வதக்கிக்கலாம். ஒரு பேனில் நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி ட்ரை பண்ணால் தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் உளுந்து ஒரு ஸ்பூன், கடல் பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து இதை நல்லா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கலாம். இது லைட்டாக ஒரு பொன்னிறமாகிற வரைக்கும் நீங்கள் வதக்குனீங்க அப்படின்னா தான் வந்து நல்ல ஒரு கிறிஸ்பியான ஒரு டேஸ்ட்டில் வந்திருக்கும். இல்லை அப்படின்னா வந்து இந்த பருப்பு வந்து ஒரு மாதிரி சாப்பிடும்போது நமக்கு தனியாக தெரியும். அதனால தான் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்கிறது. இப்போது இந்த உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயத்தையும் நல்லா சேர்த்து இந்த வெங்காயம் லைட்டாக பொன்னிறமாகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுக்கணும். பாருங்கள், நல்லா நல்லெண்ணெய் நல்லா முறை வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா ஹீட் பண்ணி இப்போது இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் தக்காளி ஆட் பண்ணணும். நான் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை இதில் சேர்த்து நல்லா வதக்க போகிறேன். இந்த தக்காளியும் சேர்த்து நல்லா வதங்கி வரணும். அது கூடவே நீங்கள் பச்சை மிளகாயையும் சேர்த்துக்குங்க. பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதில் பச்சை மிளகாய் போட்டால் தான் வந்து அந்த க்ரீன் கலரில் வரும். இல்லை நீங்கள் வரமிளகாய் போட்டிங்க அப்படின்னா மல்லி இலையோட க்ரீன் கலர் வரும். ஆனால் வந்து கொஞ்சம் வரமிளகாயோட கலரும் சேர்ந்து நமக்கு அந்த க்ரீன் கலரில் ஒரு chutney வராது. அதனால தான் இதுக்கு நம்ம பச்சை மிளகாய் சேர்க்குறது. லாஸ்ட்டாக இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நீங்கள் நீட்டாக எடுத்து வச்சுருக்கிற கட் பண்ணி எடுத்து வச்சுருப்பீங்களா மல்லி இலை, அதை எடுத்து இதில் சேர்த்துக்குங்க. அப்போ லாஸ்ட்டில் இது போட்டு லைட்டாக ஒரு 2 வதக்கு வதக்குனதுமே நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா ஒரு மாதிரி டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் உடனே ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது நான் இந்த ஸ்டேஜில் நான் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த இதுக்குள்ளே இருக்கிற சூட்லேயே இது வந்து இதோட பச்சை ஸ்மெல் போயிடும். அதனால் நீங்கள் ஒன்றும் பச்சை ஸ்மெல் போகலையே நினைக்க வேண்டாம். லாஸ்ட்டில் இப்போ நீங்கள் தேங்காய் எடுத்து வச்சுருந்தீங்கள்ல, அதை நல்லா இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டு இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிறத நம்ம ஆற வச்சு இதில் எடுத்துக்கலாம். பாருங்கள், எடுத்தாச்சு. இதில் லைட்டாக உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டு இதில் லைட்டாக நீங்கள் தண்ணி வேணாலும் ஊற்றிக்கலாம். தக்காளியிலே கொஞ்சம் தண்ணி இருக்கும். ஒரு டைம் அரைச்சிட்டு அப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நம்ம இதை தனி பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு ரெடி பண்ணணும். தாளிப்பு தான் இதுக்கு பயங்கர டேஸ்ட்டவே கொடுக்கும். நம்ம வதக்கின பேன்லேயே நம்ம இன்னும் கூட நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்தாச்சு. இந்த கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா வெடித்து வந்ததுமே ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஒரு வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு வரமிளகாய் போட்டிங்க அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் நல்ல ஒரு டேஸ்ட்டில் வரும். அதனால் இந்த தாளிப்பு ரெடி பண்ணி நம்ம இந்த chutney யில் மிக்ஸ் பண்ணியாச்சு. ரொம்பவே சூப்பரான malli chutney ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லா இதே மாதிரி வந்துருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். Thank you friends.